வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம வீரயுக நாயகன் வேள்பாரியில பாரி ஒரு இடத்துல போய் ஒரு மேட்ல போய் நின்னு கீழே எதையோ உத்து பார்த்துட்டு இருப்பாரு. அங்க ஆதினியும் சங்கவையும் வந்துட்டு இருப்பாங்க. ஆதினி கேட்பாங்க, Pari what are you seeing there அப்படின்னு. அதுக்கு அங்கவை சொல்லுவாங்க, no no no, my father is seeing a parrot in that வேங்கை மரம். அப்போ உடனே ஆதினி சொல்லுவாங்க, no no, I know about my husband, he never see that வேங்கை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே டாட்டர், அதாவது அங்கவே டேஞ்சர் லைட்ல மூஞ்சிய வச்சுட்டு, father you tell what you saw அப்படின்னு கேட்பாங்க. உடனே பாரி எத்தையும் யோசிக்காம அடுத்த நிமிஷம் வேங்கை மரத்துல இருக்கிற அந்த கிளியத்தான் பாத்துட்டு இருந்தேன்னு சொல்லிடுவாரு. அப்பவே டாட்டர் ராணவே ஹாப்பிலி, என்ன இருந்தாலும் வைஃப் தானே, போய் சண்டை போடுவாங்க. என்னங்க நீங்க அதை பாக்கலன்னு எனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் போய் சொன்னீங்க அப்படின்னு. அப்ப பாரி சொல்லுவாரு, மகளிடம் தோற்பதுதான் ஒரு தந்தைக்கு ஆக பெரும் வெற்றி. இப்படித்தான் நேத்து வரைக்கும் எங்கள் நடமாடும் அண்ணா நூலகமான பேராசிரியர் சுபவீ ஐயாவை பாத்துக்கிட்டு இருந்தோம். நேத்தவரு பாரியா மாறின தருணம் இருக்குல்லங்க, ரொம்ப அழகா இருந்தது. காரைக்குடி சுப்பையாவினுடைய 118வது பிறந்த நாள் விழா ரொம்ப சிறப்பாவும் கோலாகலமாவும் நடந்து முடிஞ்சிச்சு. வாழ்த்துறவங்க எல்லாம் வாழ்த்துனதுக்கு அப்புறம் நன்றி சொல்ல வேண்டிய தருணம் வருது. சுபவீ ஐயா வராரு, நன்றி சொல்றாருங்க. அந்த நன்றி உரையவே ஒரு பாடமா வைக்கலாங்க. அந்த பாடத்துல வர செய்யுள் தான் எங்க சுபவீ ஐயா அங்க சொன்னது. ச்சே, கண்ணுல எடுத்து ஒத்திக்கலாமுங்க. அத நான் சொன்னாலும் நல்லா இருக்காதுங்க, ஐயாவே சொல்லுவாரு, கேளுங்க.
அருள்மொழி அவர்களின் பேச்சை பற்றி முதலிலேயே சொன்னேன். இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். நானும் மேடைகளில் எப்படியாவது புதிய உத்திகளை எல்லாம் கையாண்டு பேசிவிட வேண்டும் என்று பேசி முடித்துவிட்டு வீட்டுக்கு போனால் என் மனைவி சொல்லுவார், நல்லா தான் பேசுனீங்க, ஆனாலும் அருள்மொழி மாதிரி வரல. மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். நல்லா தான் பேசுனீங்க, ஆனாலும் அருள்மொழி மாதிரி. எனவே இப்போதும் எனக்கு போட்டியாளராகவே இருக்கிற என் அருமை தங்கை அருள்மொழிக்கு நன்றி. அருள்மொழியிடம் மட்டுமல்ல, இப்போது பேசி வளர்ந்து கொண்டிருக்கிற என் மகள் மதிவதனியிடமும் தோற்று போவதில் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி, எப்போதும் மகிழ்ச்சி. அவருக்கு.
செய்யுள் கேட்டீங்கல்ல, திருக்குறளாவும் வச்சுக்கோங்க. என்ன கூட சிலர்லாம் கேட்டிருக்காங்க, எதுக்காக நீ திராவிட இயக்கத்துல போய் சேரணும்னு நினைச்ச அப்படின்னு. நமக்கு தான் படைத்த கடவுள் இருக்கிறாரு, பாத்துக்க கடவுள் இருக்கிறாரு, செத்ததுக்கு அப்புறமும் ஒரு கடவுள் இருக்கிறாரு. இப்படி இத்தனை பேர் இருக்கும் போது அங்க இருக்காம கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க பக்கம் ஏன் போய் நிக்கிற? இதுக்குத்தான் இப்ப கேட்டீங்கல்ல, அதுக்காக தான். இன்றைய காலத்தில் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் அப்படின்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா முதல் 10 பேத்துல கண்டிப்பா எங்க சுபவீ ஐயா இருப்பாரு. சரி, 10 பேர்த்துல இருப்பாரு, 5 பேர்த்துல இருப்பாரா? இருப்பாரு. சரி, முதல் இடத்துல இருப்பாரா அப்படின்னு கேக்குறீங்களா? இருப்பாரு. நம்ம எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் அவரு முதல் இடத்தில் இருப்பார். ஆனா அவரே நான் இரண்டாம் இடத்தில் தான் இருக்கிறேன், மூன்றாம் இடத்துக்கு போனாலும் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. நல்லா தான் பேசுறீங்க, ஆனா அருள்மொழி அளவுக்கு இல்ல. யார? சுபவீ ஐயாவ. சொல்றது யாரு? அம்மா. ஐயானால பேச முடியுமா? ஆனா ஐயா ஒரு பொது மேடையில வந்து அந்த விஷயத்த ஒத்துக்கிறாரு. எங்க அருள்மொழி அம்மா எல்லாத்தையும் வெல்லக்கூடியவர்கள் தான். அவங்கள யாரும் சக போட்டியாளரா இன்னைக்கு வரைக்கும் நினைச்சதே இல்லை. ஐயாவுக்கும் அவர் போட்டியாளர் அல்ல, அவருக்கும் ஐயா போட்டியாளர் அல்ல. இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் இந்த சமூகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எளிமையாகவும் சுவைப்படவும் நேர்த்தியாகவும் கேட்ட உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட கருத்துக்களை நமக்கு கன்வே பண்றாங்க. இது வரைக்கும் சரி, கிட்டத்தட்ட ஒரே காலம். வளர்ந்து வரும் என் மகள் மதிவதனி, அத சொல்றதுக்கு பெரிய ஒரு கட்ஸ் வேணுங்க. கட்ஸ் இன் the sense ஒரு திமிரு வேணும், தைரியம் வேணும். என் மகள், வளர்ந்து வரும் என் மகள் மதிவதனியிடமும் தோற்பதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்க திராவிட இயக்கத்துல போயிருக்கோம். அந்த பிசுறு கொஞ்சம் ஓவரா பேசுது, தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாதா? எங்க மதிவதனியும் என்னைக்குமே வந்து ஐயா ஒரு 10 நிமிஷம் தான் உங்ககிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்ல போறதும் கிடையாது. ஐயா என்னைக்கும் தன்னை மிகைப்படுத்தி சொன்னதும் கிடையாது, தோழர் யாரையும் மிகைப்படுத்தி சொன்னதும் கிடையாது. இந்த உரையாடல் இருக்குல்லங்க, இதுதான் இளைஞர்களா இருக்கிற எங்களுக்கு, இந்த தலைமுறையினர்களுக்கு பெரிய உத்வேகமா இருக்குது. நாங்க பல நேரங்கள்ல மதிவதனி தோழரை பார்த்து ஆச்சரியப்பட்டு வியப்புற்று நின்றுருக்கோம். எனக்கும் தோழருக்கும் அதிகபட்சமா போனா கூட ஒரு 2-3 வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். ஆனா அருள்மொழி அம்மாவை எப்ப பார்க்க போனாலும் கொஞ்சம் விலகித்தான் நிற்போம். கடவுளை பார்க்க போற பக்தன் 4 அடி தள்ளி வைக்கப்படுவான். ஆனா எங்க அருள்மொழி அம்மா கிட்ட நாங்க போறப்போ ஒரு பயம் எங்களுக்கே இருக்கும். ஆனா ஒரு நாளும் அந்த பயத்தோடயே நாங்க திரும்பி வந்ததும் இல்ல. எங்களை எல்லாம் பக்கத்துல கூப்பிட்டு நிக்க வச்சு தோல்ல கை போட்டு ரொம்ப தெளிவா எங்களை பேசித்தான் அனுப்புவாங்க. ஏற்கனவே ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி பெருமை பேத்துக்கதை நம்ம போட்டிருக்கோம். அப்புறம் அன்னைக்கே மதிவதனி தோழர் மேல எனக்கு லைட்டா பொறாமை இருந்தது. இப்ப இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாயிருக்கு. ஏன் தெரியுமா? பேராசிரியர் சுபவீ ஐயாவே சொல்லியிருக்கிறாரு, மதிவதனி என் மகள் மதிவதனியிடமே தோற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு. ஏன் சுபவீ ஐயா என் பேரை சொல்லல? ஏன் சுபவியா அவங்க பேரை சொல்லல, இவங்க பேரை சொல்லல, அந்த புள்ள பேர் சொல்லல, இந்த புள்ள பேர் சொல்லல? எத்தனை பேர் இருக்காங்க. வருவோம், எங்க எல்லாத்தோட பேரும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தோட பேரும் சுபவிய சொல்ற அளவுக்கு நாங்கெல்லாம் வளர்ந்து வருவோம். அதுக்கான மிகப்பெரிய உத்வேகமா எங்களுக்கு இருக்கிறவங்க தான் எங்க மதிவதனி தோழர். எப்ப போனாலும் தோழருங்களை எல்லாம் கட்டி பிடிப்பாங்க.
அதுக்கு பேரு என் கூட வா போலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முதல்ல எல்லாம் பெரிய கோல் எல்லாம் இல்லாம தாங்க இருந்தேன். ஆனா இப்போ மதிவதனி தோழரை ஃபாலோ பண்ணி போனா போதும். நேற்று முதல் எங்க கண்களுக்கு பேராசிரியர் சுபவீ ஐயா பாரியா நிக்கிறார். இப்ப நாங்க கொஞ்சமா பேசினா கூட எங்க கிட்ட அவரு தோற்பதற்கு தயாராக தான் இருக்கிறார். ஏன்னா எங்க பாரி எங்க வளர்ச்சியிலும் எங்க மகிழ்ச்சியிலும் கூடவே தான் இருப்பாரு. உள்ளபடியே எங்க மதிவதனி தோழர் தோழர் தாங்க. அருள்மொழி அம்மா அம்மான்னு நிரூபிச்சு ரொம்ப வருஷமாச்சு. ஒண்ணுக்காகாத கட்சியில ஒரு புள்ள வசந்து வந்தாலே பிடிக்காதவங்களுக்கு மத்தியில மாபெரும் இயக்கத்தின் வழி வந்தவர் எங்கள் காரைக்குடி சுப்பையாவின் இளைய மகன், எங்களின் நடமாடும் அண்ணா நூலகம். அருள்மொழியிடம் தோற்பது மகிழ்ச்சி, மதிவதனியிடம் தோற்பது அதனினும் மகிழ்ச்சி. இனி வளர்ந்து வரும் அனைத்து மகள்களிடமும் தோற்பதற்கு தயாராக இருக்கும் எங்கள் பாரியை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. பேசுவோம் பேராசிரியரை பற்றியும் பாரியாக மாறி நிற்கும் எங்கள் சுபவீ அவர்களை பற்றியும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.